ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஸ்வீட் கார்ன். உங்களுக்கு தெரிஞ்செல்லாம் ஸ்வீட் கார்ன் மாதிரி தான் தெரியுது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது, என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட வந்து நான் ஆசையாக வந்து ஸ்வீட் கார்ன் கேட்டிருந்தேன். ஒரு டைம் வந்து அந்த கடைக்கே போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போனேன். ஆனால் அங்கே வந்து ஸ்வீட் கார்ன் இல்லை, தீர்ந்து போச்சு. அதனால் வந்து நான் எனக்கு எப்பயாச்சும் எதாச்சும் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். அந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் சாப்பிட்லாம் அன்றைக்கின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஆனால் சாப்பிட முடியல. சரின்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். ஆனால் வந்து என் வீட்டுக்காரங்க என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, நேற்று நைட்டு வந்து ஸ்வீட் கார்ன் வந்து நல்லா மிளகு மிளகுத்தூள் போட்டு நல்லா சூப்பராக வந்து டேஸ்ட்டாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து இந்த சோளம் வந்து வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இப்போ கொஞ்ச காலமாக வந்து இந்த ஸ்வீட் கார்னும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிட்டு, நம்ம பீச்சு பக்கம்லாம் போனோம் அப்படின்னா ஸ்வீட் கார்ன் நான் விரும்பி சாப்பிடுவேன். சுண்டல் அந்த மாதிரி சாப்பிடுவேன். அதே மாதிரி ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டேன் அப்படிங்கிறதுனால நானே மறந்துட்டேன். ஆனால் அவரும் மறக்காமல் இருந்துட்டு அன்றைக்கி அந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டான். வீட்டுக்கு வந்ததும் நானும் காளான் தான் வாங்கிட்டு வருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா எனக்கு பிடிச்ச ஐட்டமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இதை மாதிரி வந்து சர்ப்ரைஸாக வந்து ஒரு விஷயம் செய்யும் போது நமக்கு பிடிச்சவங்க செஞ்சாங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள்.